தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை, மெய்யருள் வியப்பு, பாடல் எண் 70-100 வரை. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கெய்தும் பொருத்தமோ. தயவு. சிருட்டி முதல் ஓர் ஐந்து தொழிலும் செய்யென்றென்னையே செல்வ பிள்ளையாக்கி வளர்க்கின்றாய் இது என்னையே. திருட்டி திரு பொற்பதத்தை காட்டி அமுதமூட்டியே திகழ நடு வைத்தாய் சன்மார்க்க சங்கம் கூட்டியே. அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே, அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே, அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே. படியுள்ளோரும் வானுலோரும் இதனை நோக்கியே பதியும் ஓரவாரன் என்பர் பரிவு தேக்கியே. அண்ணா எனையும் பொருள் என்றெண்ணி இரவும் பகலுமே, அண்ணா எனையும் பொருள் என்றெண்ணி இரவும் பகலுமே, அகத்தும் புறத்தும் திரிகின்றாய் இவ்வுலகம் என் புகழுமே. தன்னார் அமுதம் மிகவும் எனக்கு தந்ததன்றியே தனியே இன்னும் தருகின்றாய் என் அறிவின் ஒன்றியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. வேதாகமத்தின் அடியும் நடுவும் முடியும் மற்றுமே வெட்ட வெளியதாகி விளங்க கண்டேன் முற்றுமே. நாதாசிரிய நாய்க்கும் கடையன் முற்றும் கண்டதே, நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே. நாதாசிரிய நாய்க்கும் கடையன் முற்றும் கண்டதே, நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே.
புழுவில் புழுத்த புழுவும் நிகர போதானாயினேன். புழுவில் புழுத்த புழுவும் நிகர போதானாயினேன். பொதுவில் நடிக்கும் தலைவன் எனக்கே அடிமையாயினேன். தழுவர் கரிய பெரிய துரிய தம்ப தேறினேன். தழுவர் கரிய பெரிய துரிய தம்ப தேறினேன். தனித்தப்பாலோர் தவள மாடத்து இருந்து தேறினேன். கடையன் எனது கொடிய கடின நெஞ்ச கல்லையே, கடியன் எனது கொடிய கடின நெஞ்ச கல்லையே, கனியதாக்கி தூக்கி கொண்டாய் துரிய தெல்லையே. உடையாய் துரிய தலத்தின் மேல் நின்றோங்கு தலத்திலே, உன் பால் இருக்க வைத்தாய் என்னை உவந்து வளத்திலே. உன் பால் இருக்க வைத்தாய் என்னை உவந்து வளத்திலே. அறிந்த நாள்கள் தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, அறிந்த நாள்கள் தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, அடியேன் பட்ட பாட்டை நினைக்கில் கல்லும் கரையுமே. எரிந்த பாடு முழுதும் பெரிய இன்பமாயிற்றே, எரிந்த பாடு முழுதும் பெரிய இன்பமாயிற்றே. எந்தாய் கருணை எனக்கு மிகவும் சொந்தமாயிற்றே. 12 ஆண்டு தொடங்கியிற்றை பகலின் வரையுமே, 12 ஆண்டு தொடங்கியிற்றை பகலின் வரையுமே, படியில் பட்ட பாட்டை நினைக்கில் மலையும் கரையுமே. துணியாத அந்த பாடு முழுதும் சுகமதாயிற்றே, துரையே நின்மை அருள் எனக்கு சொந்தமாயிற்றே. துரையே நின்மை அருள் இங்கெனக்கு சொந்தமாயிற்றே. ஈராறாண்டு தொடங்கியிற்றை பகலின் வரையுமே, எளியேன் பட்ட பாட்டை நினைக்கில் இரும்பும் கரையுமே. ஏறாய் அந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே, இறைவானின்மை அருள் இங்கெனக்கு சொந்தமாயிற்றே. பாட்டால் உனது பதத்தை நாடி பாடும் வாயரே, பாட்டால் உனது பதத்தை நாடி பாடும் வாயரே, பதியே இந்த உலகில் எனக்கு மிகவும் நேயரே. நாட்டாரெனினும் நின்னை உணர்த்து நாட்டாராயிலோ, நயவேன் சிறிதும் நயத்தல் கயக்கும் எட்டி காயிலோ. சின்ன வயது தொடங்கி என்னை காக்கும் தெய்வமே, சின்ன வயது தொடங்கி என்னை காக்கும் தெய்வமே, சிறியேன் மயங்கும் தோறும் மயக்கும் தீர்க்கும் தெய்வமே. என்னை அவத்தை கடல் நின்றிங்கன் எடுத்த தெய்வமே, எல்லா நலமும் தரும் இன் அமுதம் கொடுத்த தெய்வமே, எல்லா நலமும் தரும் இன் அமுதம் கொடுத்த தெய்வமே. எனக்கும் உனக்கும் எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. அச்சம் தீர்த்து இங்கு என்னை ஆண்டு கொண்டருளும் அமுதனே, அடியேன் பிழைகள் அனைத்தும் பொறுத்துள் அமர்ந்த அமுதனே. இச்சையாவும் முடித்து கொடுத்துள் இலங்கும் குறவனே, என்றும் இரவா கல்வி அடியேற்கு ஈந்த குறவனே. உள்ளும் புறத்தும் கருணை அமுதம் ஊட்டும் அன்னையே, உள்ளும் புறமும் புறத்தும் கருணை அமுதம் ஊட்டும் அன்னையே. ஓதாதுணர உணரும் உணர்வை உதவும் அன்னையே, தெல்லும் கருணை செங்கோல் செலுத்த செய்த அப்பனே, செல்வ பிள்ளையாக்கி என்னுள் சேர்ந்த அப்பனே. இரவும் பகலும் என்னை காத்து உள் இருக்கும் இறைவனே, இரவும் பகலும் என்னை காத்து உள் இருக்கும் இறைவனே. எல்லா உலகும் புகழ என்னை மேல் ஏற்றும் இறைவனே. கரவு நினையாதனக்கு மெய்மை காட்டும் துணைவனே, கரவு நினையாதனக்கு மெய்மை காட்டும் துணைவனே. கலித்தெந்தனையும் சன்மார்க்கத்தில் நாட்டும் துணைவனே. சற்றும் வருத்தம் பராதென்னை தாங்கும் நேயனே, சற்றும் வருத்தம் பராதென்னை தாங்கும் நேயனே. தான் நான் என்று பிரித்தற்கரிய தரத்து நேயனே, தான் நான் என்று பிரித்தற்கரிய தரத்து நேயனே. முற்றும் தனதை எனக்கு கொடுத்து முயங்கும் நேயனே, முற்றும் தனதை எனக்கு கொடுத்து முயங்கும் நேயனே. முன்னே நான் செய்தவத்தில் எனக்குள் முளைத்த நேயனே. நேயா நின்னை நினைக்க நினைக்க நெஞ்சம் கழிக்குதே, நேயா நின்னை நினைக்க நினைக்க நெஞ்சம் களிக்குதே. நெடிய விழிகள் இரண்டும் இன்ப நீர் துளிக்குதே. ஓயாதுனது பெருமை நினைக்க உவகை நீடுதே. உரைப்பார் எவர் என்றுலகில் பலரை ஓடி தேடுதே. பொன்னே நின்னை உண்ண உடம்பு புலகம் மூடுதே. பொன்னே நின்னை உண்ண உடம்பு புலகம் மூடுதே. பொதுவைக்கான உள்ளே ஆசை பொங்கியாடுதே. பொதுவைக்கான உள்ளே ஆசை பொங்கியாடுதே. என்னே பிறர்தம் வரவு நோக்க கண்கள் வெதும்புதே. எந்தாய் வரவை நினைக்க களிப்பு பொங்கி ததும்புதே. மணியே நின்னை பொதுவில் கண்ட மனிதர் தேவரே. மணியே நின்னை பொதுவில் கண்ட மனிதர் தேவரே. மனிதர் கண்ணில் பட்ட புல்லும் மரமும் தேவரே. அணியே நின்னை பாடுமடியர் தாமோ மூவரே. அவரை கண்டார் அவரை கண்டார் அவர்கள் மூவரே. அவரை கண்டார் அவரை கண்டார் அவர்கள் மூவரே. வாழ்வே நினது நடம் கண்டவரை சுத்தர் என்பனோ. மலங்கள் மூன்றும் தவித்த சுத்த முத்தர் என்பனோ. ஏழ்வேதனையும் நீக்கி வாழும் நித்தர் என்பனோ. எல்லாம் செய்ய வல்ல ஞான சித்தர் என்பனோ. எல்லாம் செய்ய வல்ல ஞான சித்தர் என்பனோ. சிவமே நின்னை பொதுவில் கண்ட செல்வர் தம்மையே தேவர் கண்டு கொண்டு வணங்குகின்றார் இம்மையே. தவமே புரிந்து நின்னை உணர்ந்த சாந்த சித்தரே. தகுமை தொழிலும் தாமே இயற்ற வாய்ந்த சித்தரே. ஐவராலும் நின்னை அறிதற்கு அருமை அருமையே. ஆரே அறிவர் மறையும் அறியா நினது பெருமையே. பொய்வராத வாய் கொண்டு உன்னை போற்றும் அன்பரே. பொருளே நின்னை அறிவர் அவரே அழியா என்பரே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே. என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே. இறங்கா நிலையில் ஏற்றி ஞான அமுதம் ஊட்டியே.
என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏற்றி ஞான அமுதம் ஊட்டியே. பொன்னை காட்டி பொன்னே நினது புகழை பாடியே, புந்தி கலிக்க வைத்தாய் அழியாதென்னை நாடியே. அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே, அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே. அறிந்தேன் அங்கை கனி போல் அவற்றில் உள்ள செய்தியே. பிண்ட கோடி முழுதும் காண பெற்று நின்னையே, பிண்ட கோடி முழுதும் காண பெற்று நின்னையே. பேசி பேசி வியக்கின்றேன் பிறவி தன்னையே, பேசி பேசி வியக்கின்றேன் பிறவி தன்னையே. சிற்றம்பலத்தில் நடனம் காட்டி சிவத்தை காட்டியே, சிற்றம்பலத்தில் நடனம் காட்டி சிவத்தை காட்டியே. சிறப்பாயெல்லாம் வல்ல சித்தி திறத்தை காட்டியே. குற்றம் பலவும் தீர்த்தெந்தனக்கோர் முடியும் சூட்டியே, கோவே நீயும் என்னுள் கலந்து கொண்டாய் நாட்டியே. சுத்த நிலையின் நடு நின்றோங்கும் எங்கும் தோன்றும் ஜோதியே, சுத்த நிலையின் நடு நின்று எங்கும் தோன்றும் ஜோதியே. துரிய வெளியை கடந்து அப்பாலும் துலங்கும் ஜோதியே. சித்தர் உளத்தில் சுடர் செய்தோங்கும் தெய்வ ஜோதியே, சிற்றம்பலத்தில் நடம் செய்தனக்குள் சிறந்த ஜோதியே. அன்றே என்னை அடியனாக்கி ஆண்ட ஜோதியே, அதன் பின் பிள்ளையாக்கி அருளிங்களித்த ஜோதியே. நன்றே மீட்டும் நேயனாக்கி நயந்த ஜோதியே, நானும் நீயும் ஒன்றென்றுரைத்து நல்கு ஜோதியே. நானும் நீயும் ஒன்றென்றுரைத்து நல்கு ஜோதியே. நீயே வழிந்திங்கென்னை ஆண்ட நீதி ஜோதியே, நீயே வழிந்திங்கென்னை ஆண்ட நீதி ஜோதியே. நின்னை பாட என்னை வளர்க்கும் நிமல ஜோதியே. தாயே என வந்து என்னை காத்த தரும ஜோதியே, தன்மை பிறரால் அறிதற்கரிய தலைமை ஜோதியே. சாகா கல்வி எனக்கு பயிற்சி தந்த ஜோதியே, தன்னேர் முடி ஒன்றனது முடியில் தரித்த சோதியே. ஏகாக்கர பொற்பீட தன்னை ஏற்று ஜோதியே, எல்லாம் வல்ல சித்தி ஆட்சி ஈந்த ஜோதியே.
ஜோதி எவையும் விளங்க விளக்கும் ஜோதி வாழியே. ஜோதி எவையும் விளங்க விளக்கும் ஜோதி வாழியே. துரிய வெளியின் நடு நின்றோங்கும் ஜோதி வாழியே. சூதிலாமை சிற்றம்பலத்து ஜோதி வெல்கவே. சூதிலாமை சிற்றம்பலத்து ஜோதி வெல்கவே. துலங்க பொன்னம்பலத்திலாடும் ஜோதி வெல்கவே. சுத்த சிவ சன்மார்க்க நீதி ஜோதி போற்றியே. சுகவாழ்வளித்த சிற்றம்பலத்து ஜோதி போற்றியே. சுத்த சுடற்பொற்சபையில் ஆடும் ஜோதி போற்றியே. ஜோதி முழுதும் விளங்க விளக்கும் ஜோதி போற்றியே. சுத்த சிவ சன்மார்க்க நீதி ஜோதி போற்றியே. சுகவாழ்வளித்த சிற்றம்பலத்து ஜோதி போற்றியே. சுத்த சுடற்பொற்சபையில் ஆடும் ஜோதி போற்றியே. ஜோதி முழுதும் விளங்க விளக்கும் ஜோதி போற்றியே. திருச்சிற்றம்பலம். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கெய்தும் பொருத்தமோ. ஓம் ராமலிங்காய நம. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.